வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நான் குருமூர்த்தி ஐயர், சேலத்திலிருந்து பேசுகிறேன். SK Astro ஆன்மீக சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை நல்வாய்ப்பாக அளித்த சதீஷ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லால் கிதாபினுடைய பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள், அதாவது இது வந்து இந்த நடைமுறை பரிகாரங்கள் அப்படிங்கிறது வாழ்வியல் பரிகாரங்கள். அடுத்தது சூரியன். சூரியனுக்கு சொல்லப்பட்டது இனிப்பு மற்றும் வெல்லம். வெல்லம் உருண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, உருண்டை வெல்லமாக இருந்தாலும் சரி, அச்சு வெல்லமாக இருந்தாலும் சரி, அதை வந்து முழுசாக கொண்டு போய் என்ன பண்ணுங்க, அச்சு வெல்லம்னா ஈஸி, வாங்கி ஒரு பத்து வெல்லம் அச்சு அச்சு வெல்லம் கட்டி ஒரு பத்து வாங்கிக்கோங்க. ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும், பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் அதை என்ன பண்ணுங்க, கொடுங்க. இல்லை இந்த பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்கு வெல்லம் கேட்பாங்க கோயிலில் பார்த்தீங்கன்னா, வெல்லத்தை நீங்கள் உருண்டை வெல்லமே வாங்கி கொடுக்கலாம். அதை பஞ்சாமிர்தமாக செய்து என்ன பண்ணுவாங்க, அபிஷேகத்துக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்துகிறவங்களுக்கு வெல்லத்தை வாங்கி தானமாக தருவது சூரியனுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். இது லால் கிதாபிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இங்கேயும் வந்து வந்து காப்பர் காயின் சொல்லியிருக்காங்க. காப்பர் காயின் வந்து ஓட்டை இருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல்ல சொன்னது நம்ம புதனுக்கு சொல்லும்போது ஓட்டை இருக்கணும்னு சொன்னோம். சூரியனுக்கு ஓட்டை இல்லாத காயின், காப்பரில் ஏதோ ஒரு காயின், பழைய காயின்லாம் இருபது பைசாலாம் எனக்கு தெரிஞ்சு காப்பரில் வந்ததுங்க. அதை தலையை சுற்றி ஆற்றிலே சுத்தமான நீரிலே எரிந்து விட வேண்டும். கால்வாயில் அந்த மாதிரி ஆற்றுல தண்ணி போகிற இடத்துல நாற்பத்தி மூணு நாளைக்கு சூரியனுடைய பரிகாரமாக இதை செய்து வர வேண்டும். தந்தை மற்றும் தந்தை போன்ற வயதான ஆண்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். ஞாயிற்றுக்கிழமையில குளிச்சுட்டு என்ன பண்ணிக்கணுங்க, அப்பா இருக்கிறவங்க அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க. இல்லைன்னா வெளியில் போய் கோயில்களில் வயதான பெரியவர்கள் வருவாங்க, ஆண்கள் வருவாங்க, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. அது மிகச்சிறப்பாக வேலை செய்யும். இன்னொன்று, சூரிய திசை நடக்கிறவங்க தானமாக எந்த பொருளையும் அதிகம் வாங்காதீங்க. தானமாக கொடுக்கக்கூடிய பொருள், ஏன்னா சூரியன்கிறது ஒரு ராஜாங்க. சூரியன்கிறது உங்களுக்கே தெரியும், அரச கிரகம் ராஜான்னு சொல்கிறது. அவர் தானம் கொடுத்து தான் பழக்கப்படுவார், தானம் வாங்க மாட்டாருங்க. அதனால் சூரிய திசை நடப்பவர்கள் யாருமே எனாமா எந்த பொருளையும் வாங்காதீர்கள். இது சூரிய திசைக்கு சொல்லப்பட்ட பரிகாரங்கள். இது சூரியனுக்கு கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க. பட் இது எல்லாமே சிறப்பாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதை பயன்படுத்தி பாருங்கள், சிறப்பான பலன்களை பெற முடியும். சூரியனுக்காக சொல்லப்பட்ட காயத்ரி, ஜபாகுசும சங்காசம் காசியபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாப பாவக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். ஜபாகுசும சங்காசம் காசியபேயம் மகாத்யுதிம் தமோரிம் சர்வ பாபக்னம் பிரணதோஸ்மி திவாகரம். இதை வந்து ஆறு முறை, ஏன்னா சூரிய திசை என்பது ஆறு, காலையில் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை ஆறு முறையாவது குறைந்தது சொல்லி வாருங்கள். மிகச்சிறப்பாக பலன் செய்யும். இந்த லால் கிதாபிலே இருக்க தரப்பட்ட இந்த புத்த இந்த பரிகாரங்களை நீங்கள் எல்லாம் செய்து வாழ்விலே வெற்றி அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்வாய்ப்பினை அளித்த சதீஷ் ஐயாவிற்கு நன்றியை சொல்லி இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.